சரி, கனிம வள கடத்தல் இதுக்கு அப்புறமும் தொடர்ந்து நடத்தா அடுத்த கட்ட நடவடிக்கை.
தொடர்ந்து தொடர்ந்து நடத்துறோம்னா லாரியை பிடிப்போம், லாரியை பூரா பிடிப்போம், அதுக்கு உடைப்போம். பூரா பிடிச்சி பிடிச்சி கொண்டு போய் காவல்துறையிலையும் வருவாய்த்துறையிலையும் மாவட்ட ஆட்சித்தலைவரத்திலையும் போட்டுவோம் போட்டுவோம் பொதுமக்கள் ஆதரவோடு. ஏன்னா ரோடு பூரா மோசமாக போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க போக முடியல, ஆஸ்பத்திரி போகிறவங்க போக முடியல, திருவனந்தபுரத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு போகிறவங்க போக முடியல. எல்லாரும் பயந்து பயந்து போகக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. ஆகவே இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் அதிமுக இருக்கு. மக்கள் பாதிக்கப்படுகிற செயலை திமுக அரசு உடனே நிறுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் எழுச்சியாகி மக்கள் போராட்டமாக மாறும். இரண்டாம் கட்டமாக அடுத்த கட்டம் வந்து மக்கள் போராட்டம் தான்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தா எல்லா அணியும் சேர்ந்து ஒரே அணியா ஒருங்கிணைந்து போட்டியிடுறது.
தம்பி குட்டியப்பா சொன்னது போல இல்லை, அவர் எடப்பாடியார் தேனியில் சொல்லிட்டார்ல, திமுக தான் எங்களுக்கு எதிரி, மற்ற யாரும் எதிரி கிடையாது. திமுகவை வீழ்த்துவதற்கு எதிர்ப்பு ஓட்டுகளை பூரா ஒருங்கிணைப்பேன்ட்டாரு.
பாஜக உங்க கூட்டணி அமையுமா?
நீங்க அப்படி கேட்கக்கூடாது. நீங்க அந்த மாதிரி கேட்கறத விட எல்லா எதிர்ப்பு ஓட்டுகளையும் ஒருங்கிணைப்புன்னு சொன்னா மக்களுடைய ஆதரவு எடப்பாடியாருக்கு தான், அதிமுக தான் கிடைக்கும்.
இல்ல கரெக்டுண்ணே, இப்போ
அதான் பொருள்.
அந்த இதுல
கரெக்டுண்ணே. இப்போ
ஆறு மாதம் கழிச்சு கூட்டணியை பத்தி நான் பதில் சொல்றேன்ட்டாரு பொதுச்செயலாளர்.
இல்ல கூட்டணிக்கே வரல.
அதனால வந்து அவர் ஆறு மாதம் கழிச்சு சொன்னார்னா அவர் சொல்லி ஒரு நாள் கழிச்சு எங்கிட்ட கேளுங்க.
சரி, இப்போ அதிமுக ஒருங்கிணையுமா?
பிரிஞ்சு கிடக்கக்கூடிய அதிமுக ஒன்று சேரும்ங்கிறது, திமுக பிரிஞ்சு கிடக்கிற வந்து அதிமுக ஒன்று சேருமான்னு சொல்லி அதிமுக அச்சப்படுதா இல்லையா? இந்த வருகின்ற சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றுமா?
யாரு நீங்க? அதிமுக எடப்பாடியுடைய கையில கரங்கள்ல பத்திரமா இருக்கு. அதிமுக அத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரூராட்சியாளர், பேரூராட்சியாளர், நகராட்சியாளர், ஒன்றிய செயலாளர், கிளைச்சாளர்களாக, வார்டு செயலாளராக, வட்ட கிளை செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், நகரச் செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமான ஆதரவோடு ஒட்டுமொத்தமான ஆதரவோடு எடப்பாடியார் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர்தான் கட்சி. புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பின்பு, புரட்சித்தலைவர் அம்மாவுக்கு பின்பு மூன்றாவது அத்தியாயம் அதிமுகவில் எடப்பாடியார் பழனிசாமி தான். அதுல கருத்து வேறுபாடே கிடையாது. அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக அச்சம் இருக்கா இல்லையா அப்படின்னு,
அதாவதுண்ணே இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா
யாருக்கு
திமுக அச்சம் இருக்கா இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்?
இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுகவுக்கு போட்டியோட ஆள் வர மாட்டாங்க.
இப்போ அதிமுக அதிமுகவுடைய ஒட்டுமொத்த ஓட்டு வங்கி வந்து இப்ப பிரிந்து கிடக்கிறதுனால சிதறி கிடக்கிறதா வந்து ஒரு தகவல் இருக்குது.
அச்சம் கடுமையா இருக்கு. நீங்க பார்லிமெண்ட் நடந்த தேர்தலை கணக்கு போடாதீங்க. அது டெல்லி, அது மோடி வேணுமா ராகுல் வேணுமா நிலைப்பாடு. இது எடப்பாடி வேணுமா ஸ்டாலின் வேணுமா நிலைப்பாடு. அங்க எடப்பாடி தான் கிங்கு, மற்றதெல்லாம் மங்கு.